நெல்சன் நல்லா நடிப்பாரு. அவரை நான் நடிக்க சொல்லிட்டே இருக்கேன். ஆனால் யோகி பாபு பரபரப்பு பேச்சு. ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் ஜெயிலர் 2 திரைப்படத்தை இயக்கி வருகிறார் நெல்சன். இவர் இயக்கும் ஐந்தாவது திரைப்படம் தான் ஜெயிலர் 2. ஆனாலும் தற்சமயம் தமிழ் சினிமாவில் இருக்கும் டாப் இயக்குநர்களில் இவரும் ஒருவர். என்னதான் நெல்சன் நான்கே படங்களில் இயக்கியிருந்தாலும் அந்த நான்கு படங்களும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படங்கள். ஒரு இயக்குநராக வெற்றி பெற்ற நெல்சன் தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் விரைவில் நடிகராக அவதாரம் எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிம்பு நடிப்பில் வெற்றிமாறன் இயக்கவிருக்கும் படத்தில் நெல்சன் நடிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்பொழுது யோகி பாபு பேசுகையில் நெல்சன் நடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு என்றார். நெல்சனின் ஆஸ்தான நடிகர் தான் யோகி பாபு. அவரை வைத்துதான் நெல்சன் தன் முதல் படத்தை இயக்கினார். நயன்தாராவுடன் யோகி பாபுவும் கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இதுவரை நெல்சன் இயக்கிய நான்கு படங்கள் யோகி பாபு நடித்துள்ளார். மேலும் தற்பொழுது அவர் இயக்கி வரும் ஜெயிலர் 2 திரைப்படத்திலும் யோகி பாபு நடித்து வருகிறார். நெல்சனின் படம் என்றாலே யோகி பாபுவின் காமெடி சற்று துள்ளலாகவே இருக்கும் என்றே சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தனுஷ் இயக்கி வரும் இட்லி கடை படத்தில் நெல்சனை ஒரு ரோலில் நடிக்க வைக்கலாம் என அழைத்தாராம். ஆனால் இத்தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. வதந்தியா உண்மையா என தெரியாத நிலையில் ஒருவேளை இத்தகவல் உண்மையாக இருந்தால் தனுஷும் யோகி பாபுவும் நினைத்ததைப் போல நெல்சன் நடிக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது.